முன்கையும் பின்கையும் ஒரே அளவு தான். தோளும் முன்தோளும் பின்தோளும் ஒரே அளவு தான். சரியா? அதுக்கடுத்து என்ன வரும்? முன்துண்டு. இப்போ தான் நம்ம முன்துண்டுக்கு வர்றோம். இதுதான் மெயின் பாயிண்ட்டு. முன்துண்டு வர்றோமா? இங்கே அரை இன்ச்சு தையல் போட்டிருக்கோமா? இங்கே வேறு அரை இன்ச்சு வச்சுருக்காங்களா? இதிலிருந்து இதை வச்சுக்கோ. துணியை இழுக்கக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது. அதனுடைய போக்குலேயே அப்படி, அதனுடைய போக்குலேயே அப்படியே எப்படி போகுதுன்னு பாரு. இழுக்காதீங்க. அது எந்த ஷேப்பில் இருக்கோ அப்படியே அப்படியே போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு, ரொம்ப தள்ளாதீங்க, கால் இன்ச்சு அப்படியே போட்டு அதுக்கடுத்தாப்புல இங்கேருந்து இது வரைக்கும் இந்த பட்டி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கறது, இந்த கணக்கில் வச்சுக்காதீங்க. இதுலேருந்து இது வரைக்கும் தான் வச்சுட்டு மொத்தம் டோட்டல் ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இன்னும் ஒரு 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 இன்ச்சு எக்ஸ்ட்ரா
ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே கா கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு தைப்போம்.
இந்த டாட்டுக்கு.
இதில் தையலுக்கு நல்லா கரெக்டாக அரை இன்ச்சு விடுங்க, விடாமல் தைக்காதீங்க. முடிஞ்சிருச்சா? கழுத்து வச்சாச்சு, இந்த ஓப்பன் பக்கம் வச்சாச்சு. அதுக்கு அடுத்து இந்த டாட்டு, இந்த டாட்டை பார்த்தீங்கன்னா இங்கே அந்த சிம்பிள் வரும் பாரு. கரெக்டாக இங்கே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த ஷோல்டர் சென்டர் இருக்குல்ல அதையும் வச்சுக்கோங்க. இங்கே அரை இன்ச்சு வச்சுருக்கோமா? இந்த அரை இன்ச்சுலேருந்து தான் நீங்கள் கொண்டு வரணும். இங்கே அரை இன்ச்சு வச்சுருக்கோமா?
ம் ம்
அதுலேருந்து இப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் ரொம்ப இழுக்காதீங்க, அதை இழுக்காமல் இங்கே வச்சுக்கோங்க. இன்னும் துணி வந்து இழுத்து கொடுக்கும். ரொம்ப வச்சிங்கன்னா அளவு இந்த சைடெல்லாம் கூட போயிடும். அதுக்காக இது போதும்.
ம் இடம் இடம் இருக்கும்.
சரியா? இப்போ இதுவுமே நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த இடத்துல பாக்ஸ் போட்டு இங்கேருந்து எத்தனை இன்ச்சு வைக்க சொல்லி, முக்கால் இன்ச்சு வைக்க சொல்லியிருக்கேன்ல கழுத்துக்கு, வட்ட கழுத்துக்கு
ஆமாம். ம்.
ரவுண்டு வந்து அப்படி போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு முன்கழுத்து, இது சுமாராக தான் இருக்குது, பரவாயில்ல, ரொம்ப இறக்கம் இல்லை. இந்த பாருங்கள், இது முன்கழுத்து. ஒரு சிலருக்கு முன்கழுத்து இப்படி மேலே ஏறி இருக்கும், குறுகி இருக்கும், அல்லது யூ ஷேப்ல இருக்கும். அதனால் அவங்களுக்கு முன்கழுத்து எப்படி இருக்கோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு நார்மலாக எப்போ நம்ம போடுறது வந்து இங்கேருந்து எத்தனை இன்ச்சு வைக்க சொல்லியிருக்கேன்?
முக்கா.
முக்கால் இன்ச்சு. அந்த புள்ளியில் கொண்டு வந்து இணைக்கணும். அது ரவுண்டு தான் வரும் எப்போவுமே. சிலருக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சில பேருக்கு இந்த கழுத்து வந்து ரொம்ப இறக்கம் இல்லாமல் மேலே ஏறி இருக்கும். அப்போ தான் இந்த அளவு சட்டையை வச்சு நீங்கள் போடணும். சரியா? அவ்வளோதான். வேறு என்ன அதில் போட்டுக்கோ, முடிஞ்சிச்சு, போட்டுக்கோ. இது முதுகு துணி. இந்த ரெண்டு முதுகு துணியும் ஒன்றா இருக்கணும். இந்த முதுகு துணி இந்த முதுகு துணி ஒன்றா இருக்கணும். சரியா? இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போ இங்கே என்ன பண்ணணும்? அரை இன்ச்சு தையல் போடுறோமா? ஆஃப் இன்ச்சு அரை இன்ச்சு தையல் கொடுக்குங்க.
ம்.
அரை இன்ச்சு கரெக்டாக வச்சு முந்தல் பந்தல் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த துணி வந்து ஒன்றா இருக்கணும். ஷோல்டர் இழுக்கக்கூடாது, அகண்டு போகக்கூடாது.
இந்த ஒரு துணி ஒரு இதை அப்படி மேலே எடுத்து விட்டு இதை அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுலேருந்து இந்த சைடு நெக்குக்கு கால் இன்ச்சு முன்னாடி தள்ளிக்கோங்க. இங்கே ஷோல்டர்லேருந்து அரை இன்ச்சு.
அரை இன்ச்சு.
சரியா? அப்புறம் இந்த கையை அப்படியே வரணும். துணி இழுக்காதீங்க, ஒன்றும் செய்யாதீங்க. அதனுடைய போக்குலேயே அப்படியே கொண்டாங்க. இங்கே தையல் வரும், க்ளோஸு கட்டுங்க. இங்கே இருக்க தையல் இங்கே இருக்குது, அதுலேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும்.
அரை இன்ச்சு முன்னாடி. ம்.
ஏன் அப்படி ஏற்றிக்கிறோம்னா, இப்போ இங்கே இதில் வெட்டுறோன்னா தைக்கையில் கீழே இறங்கி போயிடும்.
கையை கை
அப்போ ஆம்கோல் வந்து பெருசாக தொங்கும். அதனால் இந்த அளவுலேருந்து மேலே அரை இன்ச்சு ஏற்றிக்கிறீங்க. ஏற்றிட்டு இங்கே போடணும். அதே மாதிரி இது வந்து பேக் சைடு. இப்போ இதெல்லாம் ஒரே வச்சுக்கணும். சரியா? தோல் தோல் கை இதெல்லாம் ஒரே அளவாக தான் இருக்கும்.
கை
கழுத்தினுடைய வித்தியாசம் மட்டும்தான் வேறையாக இருக்கும். இப்போ இங்கே வச்சு என்ன செய்யணும், நம்ம ஒரு ஸ்கேல் வச்சு பாக்ஸ் போட்டுக்கணும்.
ஸ்கேல் வச்சு மார்க்கிங். இங்கே இங்கே ம்
இந்த ரெண்டு சேர்ற இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு புள்ளி வச்சுக்கோங்க.
ஒரு இன்ச்சு.
புள்ளி வச்சு இங்கேருந்து வச்சுக்கோங்க. சரியா? இப்போ உயரத்தோட உனக்கு முக்கால் இன்ச்சு எடுத்துருக்க, பதினாலரை. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், இந்த மடிப்புக்கு ரெண்டு இன்ச்சு.
ரெண்டு.
எல்லா ப்ளவுஸ்லேயும் இந்த மாதிரி மடிப்பு இருக்கும். முன்னெல்லாம் நல்லா நாங்கள் பட்டையாக தான் போடுவோம், ரெண்டு இன்ச்சு வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு தான் இருக்குது. அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. அப்போ இங்கே ரெண்டு இன்ச்சு. இது மடிப்புக்கு. ஃபஸ்ட்டு என்ன செய்றீங்க, இங்கேருந்து இது வரைக்கும் ரெண்டு இன்ச்சு மடிப்புக்கு வச்சு நேராக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோ.
மடிப்புக்கு எடுத்துட்டு ம்
சரியா? அதுக்கு முன்னாடி எத்தனை இன்ச்சு உயரம் இருக்கோ அதோட ஒன்று சேர்த்துக்கணும். பிகினர் பழகப்பட்டவங்களுக்கு ஒன்று, இல்லை நம்ம கொஞ்சம் பழகிட்டோம் அப்படின்னா அரை இன்ச்சுன்னு சேர்த்துக்கணும். இல்லைன்னா முக்கால் இன்ச்சு. ஒன்றுலேருந்து அரை கால் முக்கால், கால் வேண்டாம், அரை முக்கால் அந்த மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ வந்து நமக்கு உயரம் வந்து பத பதிமூன்றரை இன்ச்சு இருந்துச்சு.
பதிமூணே முக்கால் பதிமூணே முக்கால் இருந்துச்சு. முக்கால் சேர்த்து பதினாலரை.
அதோட சேர்த்து சேர்த்து பதினாலரை பதினாலரை வச்சாச்சு. இது வந்து பின்துண்டு உயரம்.
ம்
இது வந்து பின்துண்டு உயரம். சரியா? ரெண்டு இன்ச்சு விட்ருக்கோம் மடிப்புக்கு. உயரத்தை வைக்கிறோம். வச்சு இந்த துணியை இந்த தான் இப்படி வரணும். இங்கே வச்சு நல்லா நேராக ஸ்கேல் வச்சு இப்படி போட்டுக்கோங்க.
பின் துண்டு கீழே இருக்கணும்.
போட்டுட்டு இங்கேருந்து நவுந்துக்கோ, இங்கேருந்து இங்கே வச்சுக்கிறோம். வச்சு துணியை தேய்ச்சி விடணும். சரியா? முடிச்சாச்சு. உயர் மடிப்பு உயரம் மடித்து போட்டோம்.
உயரம் மடிச்சாச்சு.
மடித்து போட்ட பிறகு இதை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சோல்டரையும் கரெக்டாக பிடிங்க.
கட் ப்ளவுஸ் தான் நம்ம நம்ம போடுறது இதெல்லாம்.
ம் ம்.
சரியா? இந்த ரெண்டு சீம், இந்த தையலும் இந்த தையலும் சேர்கிற இடத்துல இங்கே பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கும். ரெண்டு தையலும் சேர்கிற இடத்துல இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துட்டு இதை வச்சு இதில் அளந்துக்கோங்க. துணி ரொம்ப இழுக்கக்கூடாது. துணி இப்படி கையில் பிடிச்சிக்கணும். படுக்கவும் போடக்கூடாது, இப்படி படுக்கக்கூடாது. துணி இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க, ரொம்ப இழுக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலரை.
இருபத்தி நாலு.
சரியா? இதனுடைய சுற்றளவு இருபத்தி நாலரை. அதோட ஒன்று கூட்டிக்கோங்க. கூட்டிக்கோங்க இருபத்தி அஞ்சரை. இருபத்தி நாலரை ப்ளஸ்
ஃபுல்லாக எழுத வேணாக்கா.
ஒன்று இருபத்தி அஞ்சரை.
இருபத்தஞ்சரை. இருபத்தி நாலரை ப்ளஸ் ஒன்று.
இருபத்தி அஞ்சரை. பேசாதீங்க, பேசாதீங்க. இருபத்தி அஞ்சரை வந்துடுதா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இப்போ துணியை வந்து இப்படி ஒத்தையாக தான் விரிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி விரிச்சிருக்கணும். இது துணியினுடைய கரைப்பகுதி. இந்த பேப்பரை நீங்கள் துணியை நினச்சிக்கணும். முதல் பழகுறவங்க வந்து பேப்பரில் தான் போடணும், துணியில் போட வராது, போடக்கூடாது, துணி வீணாக போயிடும். இது வந்து துணியினுடைய கரைப்பகுதி. இதில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு தான் நீங்கள் வந்து சுற்றளவு வைக்கணும். எத்தனை இன்ச்சு இருக்கோ அதோட ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு எத்தனை இன்ச்சு இருக்கோ அதோட ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தாப்புல என்ன பண்ணுறீங்க, அந்த சுற்றளவு குறித்ததை கொண்டு போய் அந்த துணியில் எங்கே குறிச்சிருக்கீங்களோ அதில் கரெக்டாக மடிச்சுக்கோங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். முடிச்சதா? சுற்றுலா துணியை விரித்து சுற்றுலா பார்த்துக்கிறீங்க. கரை நம்மளை நோக்கி இருக்கணும். போட்டுட்டு முடிச்சிடுறீங்க. அதுக்கடுத்தாப்புல என்ன பண்ணணும், மூணாவது பாயிண்ட் வந்து இந்த தோல் பின்முதுகில் தான் எடுக்கணும், முன்னாடி ஃப்ரண்ட்.